ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது என்னுடைய ஒரு டே இன் my life தான். வீட்டில் பூஜை பண்ணுற அன்றைக்கி என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படின்றத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அரௌண்ட் ஒரு 10 o'clock தான் இருக்கும். எவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்கள். எப்போவுமே வந்து நம்ம சம்பளம் வாங்கின உடனே முதல்ல அந்த சம்பள பணத்துலேருந்து ஒரு பேக்கெட் உப்பும் மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க காசு சேரவே மாட்டேங்குது, எல்லாமே நம்ம செலவு பண்ணிவிடுவோம். அப்போது நம்ம ஒரு பேக்கெட் உப்பு மஞ்சத்தூள் நம்மளுடைய சம்பாதிக்கிற காசில் வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்பவே நல்லது. நான் பூஜை சாமானெல்லாம் முன்னாடி நாளே கழுவி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி வீடும் தொடச்சி எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அப்போ தான் நமக்கு பூஜை பண்ணுற அன்னைக்கு வந்து ரொம்பவே வந்து வேலை இல்லாமல் ரிலாக்ஸாக நம்மளால் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நான் வந்து நிலைவாசல் பூஜை பண்ணிட்டேன். இதை வந்து நேத்திக்கு அமாவாசை தினத்தில் நிலைவாசல் பூஜை பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. நான் எங்கள் வீட்டு வழக்கப்படி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தில் குங்குமம் தடவி ரெண்டு பக்கமும் வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணியும் வச்சுருக்கேன். ஸோ முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டு தேடி வருவாங்களாம். அதனால தான் வந்து நம்மளை வந்து கோலம் போடக்கூடாது இதெல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா கோலம் போட்டுட்டா ஐயோ எங்கள் வீட்டில் ஏதோ நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு போயிடுவாங்களாம். ஸோ அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்தோடனே என்ன கொடுப்போம், நம்ம தண்ணி தானே கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு தண்ணி, அந்த தண்ணியை அவங்க வெளியிலேருந்து பார்க்கும்போதே வந்து மன நிறைவாக போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து எல்லா சுவாமிக்கும் அபிஷேகம்லாம் பண்ணியாச்சு. எல்லா சுவாமிக்கும் டெய்லி என்ன பூஜை பண்ணுறோமோ அதெல்லாம் பண்ணி எல்லா சுவாமியும் அந்தந்த இடத்துல வச்சுட்டு பூவெல்லாம் வச்சாச்சு. குலதெய்வமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். விளக்கு, குலதெய்வ சொம்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம சாமி கும்பிடும்போது விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியது தான். அடுத்து கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சன்லுமே வந்து கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து முன்னாடி நாள் நைட்டே கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கிச்சனுமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சமைக்கிறதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அமாவாசை அன்னைக்கு வந்து மேக்ஸிமம் நாட்டு காய்கறிகள் தான் சமைப்பாங்க. ஸோ அது என்ன செய்யணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சு சமையலும் பண்ணி முடிச்சாச்சு. ஏன்னா வெயில் ரொம்ப நேரமாக கிச்சனில் நிற்கவே முடியல. ஸோ சமையல் பண்ணிட்டும் பாத்திரங்க எல்லாம் கழுவிட்டு எல்லாமே டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. சமையலும் முடிச்சாச்சு. சிம்பிளாக வாழைக்காய் பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், சாதம், இதுதான் நேற்று நான் பண்ணியிருந்தேன். தயிர் இருந்தது அதுக்கப்புறமா. ஸோ நம்ம முன்னோர்களுக்கு எதை பண்ணுறோமோ இல்லையோங்க, கண்டிப்பாக அமாவாசை அவங்களுடைய நினைவு நாள் வரும்போதெல்லாம் அவங்களுக்கு திதி கொடுக்கறது அப்படின்னுட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும். நம்ம என்ன பண்ணாலும் நம்ம முன்வினை பாவங்கள் முன்வினைகள் எதுனா இருந்துச்சுன்னா நமக்கு அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக முன்னோர்களுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணிடலாம்.
ஈவினிங் எல்லா சுவாமிக்கும் விளக்கேற்றி குலதெய்வ பூஜையும் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த நாள் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அமாவாசை எப்போல்லாம் வருதோ அன்றைக்கி கண்டிப்பாக அமாவாசை இருக்கிறவங்க மறக்காமல் சாமி கும்பிட்டு முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க.